ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்யதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 955வது நாமாவளி தரா.
தராதரசுதா தன்யா த⁴ர்மிணீ த⁴ர்மவர்தினீ.
தரான்னா பூமிக்கு பேர். இந்த அம்பாள் உழவு தொழில் செய்பவர்கள் ஆக இருப்பவர்கள், அரசனாக இருப்பவர்கள், இவங்க ரெண்டு பேரும் இந்த அம்பாலை வணங்கியிருக்காங்க, சிறப்பாக வணங்கியிருக்காங்க. அது என்ன உழவு தொழில், அது உற்பத்தி அதிகமாக கொடுக்கும். இந்த அம்பாலை வணங்கினா செழிப்பை கொடுக்கும். இப்போ 3 போகம் விளையும், 2 போகம் விளையும்னு சொல்லுவா ஊர் பக்கம்லாம். ஏன்னா அந்த நெல்லை விதைச்சி திருப்பி எடுத்து திருப்பி விதைச்சி திருப்பி உற்பத்தி பண்ணுவா. அந்த மாதிரி நிலச்செழிப்பு. இந்த பூமாதேவி அப்படின்னு சொல்றதனுடைய விஷயம் என்னன்னா, எல்லா கோயில்கள்லையும் கும்பாபிஷேகம் பண்ணும்போது குறிப்பா மிருத்சங்கிரகணம் அப்படின்னு ஒரு பூஜை பண்ணுவா. இந்த மிருத்சங்கிரகணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பூமி தேவியை சிறப்பாக வழிபட்டு அவளுக்கு சொந்தமான அந்த செழிப்பை பயிர்கள் வழியாக நாம் பெறுவதற்கு முயற்சி செய்வோம். மிருத்துன்னா மண்ணு, மண்ணை எடுத்துன்னு போய் பாலியை போடுவோம். முளைப்பாரி எடுத்தல் அப்படிங்கிற வழக்கம் கிராம தேவதைகளுக்கும் இருக்கு, தமிழ் பண்பாட்டிலையும் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த முளைப்பாரி வைபவமே இந்த பூமாதேவிக்கு செய்யக்கூடிய வழிபாடு தான். இந்த பூமாதேவி எப்படி வழிபாடு பண்ணுவான்னா, தரையில அம்பாள் 2 கையோட படுத்துன்னு இருக்க மாதிரி தியானம் பண்ணுவா. அம்பாளை சுத்தி அஷ்டதிக் பாலகர்களை வணங்குவா. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், இந்த 8 பேரும் இந்த பூமாதேவியை சுத்தி இருக்க மாதிரி வழிபாடு பண்ணுவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்த சாகரம் அப்படின்னு சொல்லி 7 கடல் இருக்குன்னு சொல்றா.
கரும்பு சாறு கடல், பாற்கடல், அது மாதிரி நெய்க்கடல், சுத்தோதகம்னு சொல்லக்கூடிய இப்போ நம்ம பார்க்கறது உப்பு கடல், இந்த மாதிரி கடல், இந்த 7 கடலையும் பூஜை பண்ணுவா. அதுக்கப்புறம் ஒரு மண்வெட்டியில மகாவிஷ்ணுவை பூஜை பண்ணுவா. அப்படி பூஜை பண்ணி இந்த பூமாதேவிக்கு வழிபாடு மிகச் சிறப்பாக ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பூமாதேவிட்ட மண்ணை எடுக்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. அந்த மண்ணை எடுத்துன்னு வந்து அதை தான் அதில் வந்து பாலிகையில் போட்டு அதில் நவதானியத்தை விதைப்பா. அப்போ வந்து இந்த இடத்துல சொல்லும்போது பூமியை அவளுடைய சாராம்சமாக இருக்கக்கூடிய அந்த தானிய உற்பத்தியை பெருக்கிறதுக்கு உழவர்கள் வழிபாடு செய்தார்கள். இந்த வழிபாடு கோயிலில் எல்லா பிரதிஷ்டா விதியிலையும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூமாதேவியை மன்னர்கள் இந்த பூமாதேவியை மிகச் சிறப்பாக வணங்கியிருக்கா. அவ எதை பெருசுப்படுத்தி வணங்குவா அப்படின்னா, நான் இதுதான் சொன்னேன், அதை சுற்றி இருக்கக்கூடிய தேவதை இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, இந்த அட்டதிக் பாலகர்கள் இருக்காங்கல்ல, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லையை அபிவிருத்தி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய எல்லையை யாரும் அபகரிக்காம பாதுகாப்பாங்க. அதனால மன்னர்கள் இந்த பூமாதேவியினுடைய வழிபாட்டை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ரெண்டு வகையாலையும் இந்த பூமாதேவி வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. அதை தவிர திருக்கடையூர்ல பூமாதேவி அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்கு. எல்லா கோயிலையும் லக்ஷ்மி இருக்கும். அஷ்ட பரிவாரத்துடன் ஆலயம் கற்பித்தான்னு சொல்லுவாங்க கோச்செங்கட்சோழ. அந்த 8 பரிவாரத்துல லக்ஷ்மியும் ஒருத்தி. திருக்கடையூர்ல மாத்திரம் லக்ஷ்மி கூட சேர்த்து ரத்ன கர்ப்பி, அந்த அம்பாளுக்கு பேர் பூமாதேவி, தரான்னு பேர், அவ பேர். பக்கத்திலேயே இருக்கும், லக்ஷ்மி பக்கத்திலே இருப்பா. அதான் யமனின் தாயாக சொல்லப்படுகிறது. அவ பிரார்த்தனை பண்றா. யமன் வந்து காலால் உதைச்சதுக்கு அப்புறம் யாருமே இறக்காம இருக்கிறதுனால பூபாரம் அதிகமாக போய் தாங்க முடியாத போய் திருப்பியும் அதை சரி பண்றதுக்கு சிவபெருமான் யமனை எழுப்புறார். பூமாதேவியினுடைய பிரார்த்தனையினால தான் எழுப்புறதா வரலாறு. அதில் இந்த பூமாதேவி வழிபாடு மிகச்சிறப்பாக போட்டிருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன இந்த பூமாதேவி வழிபாட்டுக்கு அப்படின்னா, அப்போ இந்த பூமாதேவியை வழிபட்டால் என்ன சிறப்பு அப்படின்னா, திருக்கடையூரில் இருக்கக்கூடிய பூமாதேவியை வழிபட்டால் ஆயுசு விருத்தி, யம உபாதை வராது.
யம உபாதைங்கிறது என்னென்னா, அதாவது மனுஷன் வாழும்போது எல்லா சௌக்கியத்தோனையும் முதுமையினால இருக்கானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையோ, நமக்கு வாழவும் முடியாமல் அப்படிங்கிற மாதிரிலாம் மருத்துவ துறையில் சொல்லப்படுகிற அதுக்கு ஒரு அவளுடைய நிலை கருதி சில விஷயங்கள்லாம் வச்சுருப்பாள். அந்த மாதிரி அவஸ்தையெல்லாம் அவளுக்கு கிடையாது. இவளை வணங்கினா தீர்க்க ஆயுசு, அந்த மாதிரி ஒரு யம வாதனைன்னு பேர் இருக்கு, அந்த விஷயமே வராது. அவ்வளோ சிறப்பு இந்த பூமாதேவிக்கு உண்டு. இவ வந்து நில மிராசுதாரர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஜமீன் சொல்லுவாங்க அந்த காலத்து. ஜான்னாலே பூமிக்கு பேர், அதுலேருந்து தான் ஜாமீன் ஜமீன்லாம் வந்திருக்கு. அதிகமான விளைச்சலை நிலத்துல ஏற்படுத்தும். ரெண்டாவது, இந்த பூஜை பலனுடையதா, அந்த தேவதையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முளைப்பாரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த பூமாதேவி வழிபாடு பண்ணி மண் எடுத்து தான் அந்த முளைப்பாரியை நம்ம வழிபாடு பண்ணணும். அப்படி எடுக்கிற போது ஒரு பூசணையினுடைய பலனை நமக்கு வாங்கி தருவது, அதிகப்படுத்துவது, தவறு என்றால் திருத்தி சொல்லுவது அப்படிங்கிறது இந்த பூமாதேவி பூசணையினுடைய ஒரு மிகச்சிறந்த பங்கு. விஷ்ணுவனுடைய மனைவியாக தியானம் செய்யப்படுகிறாள். அவ்வளவு சிறப்பு சொல்லியிருக்கு இந்த பூமாதேவியினுடைய வழிபாடு. அதெல்லாம் சரிதான், நம்ம செஞ்சா என்ன பலன் அப்படின்னு, பூமி லாபம் கண்டிப்பா. இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே வந்தால், ஒரு குறிப்பிட்ட பீஜம் இருக்கு, அதெல்லாம் சேர்த்து சொல்லிகிட்டே வந்தால் பூமி லாபம் ஏற்படும், ஆயுசு வரும். அது மாதிரி இந்த பூமாதேவியோட சப்தசாகரத்தை சேர்த்து பூஜை பண்ணினா ரத்த சம்பந்தமான எல்லா வியாதியும் போயிடும். ரத்தத்தில் வியாதி இருக்கு, இந்த சுகர் என்னென்னமோலாம் சொல்கிறலே, அந்த வியாதியெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த பூமாதேவியை சப்தசாகரத்தோட சேர்த்து பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணினால் இரத்த சம்பந்தமான அனைத்து வியாதியும் நிவர்த்தி ஆகும். ஏன்னா பூமிகாரகன் அங்காரகனுக்கு பேர். அந்த இரத்த சம்பந்தமான தொடர்பான வியாதிகள் அனைத்தும் இந்த நாமாவளியை சொல்லி நிவர்த்தி செய்து கொள்ளலாம், பூமி லாபத்தை பெறலாம். அது மாதிரி பல நன்மைகள் ஆயுசை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெற பிரார்த்திக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.